Black. ஏன்னா இன்னைக்கு வந்து என் பையன் வந்து நைட்டு 10:30 மணி 11 மணி போனானா, எங்கடா போயிட்டு வரேன்னு கேட்டா, இல்ல டேடி காஃபி போனேன். டேய், 11 மணிக்கு எவன்டா காஃபி குடிக்க போவான்? வந்து அப்படியே குட் நைட் சொல்லாம ரூம்ல போய் லாக் பண்ணிட்டு கேட்பேன். Daddy, I don't drink daddy. டேய், உன்னை ட்ரிங்க் பண்ணுன்னு கேட்டேனா? So the communication level with youngsters today different. They are different. அவங்களை விட்டுடணும். They know responsibilities are there. They will.
ஸ்டைலுக்கு ஸ்டைல், அழகுக்கு அழகு, டூடோட ஆதியம்மன் அழகப்பன் இவரு. சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் சார் தான் இப்போ நம்ம welcome பண்ண போறோம். Sir, please can we ask you to join us on stage? And எல்லாருமே வந்து அவ்வளோ வந்து அன்பு கொடுக்குறாங்க ஆதியம்மன் அழகப்பன் அவர்களுக்கு. என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நிறைய பேசிட்டாங்க. நான் வந்து அதிகமாக பேச மாட்டேன். குறைஞ்சது ஒரு 1.5 மணி நேரம் பேசலான்னு இருக்கேன். எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ், ஆடியன்ஸ், ஆல் அப்படின்னு சொன்ன சப்போர்ட்டிங் எல்லாம் அவ்வளோ இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட எடுத்துட்டு போயிருக்கீங்க. அது முதல்ல உங்களுக்கு நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். அண்ட் the audience, ரசிக பெருமக்கள், ரசிக பெருமக்கள் எல்லாருமே இந்த படத்தை போய் நேரில் பார்த்து இந்த படத்தோட என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டர்லாம் நீங்கள் ரசிச்சிருக்கீங்க. That is seen in the numbers, that is seen throughout the world சொல்லலாம். And then I'd like to thank Naveen sir and Ravi sir for giving an opportunity to be in this project and welcome to Tamil Nadu தான் சொல்லுவாங்க. எனக்கு second film and very successful film. அது சக்சஸ்ஃபுல் ஃபிலிம் மட்டும் கொடுக்கறது இல்லை, meaningful film. You selected a subject which is சோஷியலா நீ சொல்ல வேண்டிய கருத்தை தைரியமா சொல்ல ஒரு இளைஞன் வந்திருக்கிறான். அவனை சப்போர்ட் பண்ண நீங்க எடுத்திருக்க முடிவுக்கு நான் முதல்ல உங்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை நான் சொல்லிக்கிறேன். அண்ட் டீம் நிறைய ஒவ்வொருத்தர் பத்தி நிறைய சொல்லுகின்ற 100வது நாள் விழா எடுக்கணும்னு நினைக்கிறேன், 175வது நாள் விழா எடுக்கணும்னு நினைக்கிறேன். எப்படியாச்சும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு த்ரூ தமிழ்நாடு ஒரு 10-15 தேட்டர்லாச்சும் 175வது நாள் 200 நாள் விழாவை பார்க்க வேண்டும் என்ற அவாவில் நான் இருக்கிறேன்னு சொன்னா அது மிகையாகாது. இங்க முதல்ல நான் கீர்த்தி தான் சொல்லணும். கீர்த்தி வந்து கதையை சொல்ல வந்தவங்க ஃபோன்ல கேட்டேன். இல்லை கொஞ்சம் நேரில் வந்து சொல்லிருங்க அப்படின்னு சொன்னீங்க. ஏன்னா நான் டெய்லி வந்து சார் இந்த படத்துல வந்து அப்பாவா பண்றீங்களா அப்படின்னு கேட்பாங்க. நான் சொன்ன இந்த அப்பா தாத்தா இதெல்லாம் நான் பண்ற மாதிரி இல்லைங்க. There should be some value and meaning in me being in the film சொல்லுவேன். ஏதாச்சும் ஒன்று இருக்கணும் அந்த படத்துல, நான் கண்டிப்பா பண்ணுவேன். I'm not going to think that நான் வந்து ஒரு படம் ஹீரோவா பண்ணிட்டேன், அந்த படத்துல ஹீரோவா வந்து டான்ஸ்லாம் ஆடணும் அப்படின்னு நான் கேட்க மாட்டேன். பட் கதையில் ஒரு நாயகனாக இருக்க வேண்டும் என்று விருப்பப்படுவேன் என்பதை நான் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கேன். அந்த பார்த்தீங்கன்னா போர்த்தொழில் ஆரம்பிச்சு அப்படின்னு கிவிங் கண்டினியூஸ் ஃபிலிம்ஸ். அப்ப இந்த ஜென்ரேஷன் நான் ரெலவெண்ட்னு சொல்றதுக்கு வந்து all the young directors who had the confidence in me and giving me lovely characters. ஏன்னா நான் காஞ்சனா நடிக்கும் போது நான் சின்ன பசங்க என்ன காஞ்சனா அங்கிள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி every generation there has been some film which has been cropping up, which has given me என்ன சொல்றது, ஒரு kind of energy to keep on working. And இந்த 30 வயசுல நான் வந்து நடிச்சிட்டு இருக்கேன்னா அது காரணம் வந்து ஆடியன்ஸ் தான். சாரி, அதுவும் பொய் சொல்லிட்டேனா? 30 வயசு மாதிரி ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா கீர்த்தி இந்த கேங்கோட இருக்கும்போது அவங்க ஃபீலிங் லைக் that. ஏன்னா ரோஹினியே சொல்லிட்டாங்கல்ல, யங்ஸ்டர்ஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னு என்னையும் சேர்த்து தான் சொல்லியிருக்காங்க நினைக்கிறேன். And thank you Rohini for appreciating my work. Thank you so much from the bottom of my heart. And இந்த லைன்ல அப்படியே வந்துடுறேன். பிரதீப் கிரேட் ஆக்டர்னு சொல்லுவேன் நான். அண்ட் நிறைய சொல்லுவேன். அப்ப நிறைய சொன்னா அது வேற மாதிரி போயிடுது இப்பெல்லாம். அதில் குறைவா சொன்னா கூட நிறைய சொல்ல விரும்புறேன். I seen கண்டினியூஸாக வந்து கோமாளியில் இயக்குனராக சரி, தொடர்ந்து லவ் டுடே சரி, டிராகன் சரி, now in this film I see the acting prowess in Pradeep. It's not normal. நான் எங்க பார்த்தேன்னா இது இந்த மாதிரி பண்றாரு, அந்த மாதிரி பண்றாரு, கொஞ்சம் ஸ்டைல் பண்றாருன்றதை விட்டுட்டு நான் ஒரு scene which touch me, I like to say that Pradeep. அதாவது நீங்க முதல்ல லவ் பண்ணலன்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க. Mamitha felt about it. Then Mamitha வந்து இன்னொரு பையனை பார்த்துட்டான்னு சொன்னா பிரேக் ஆகாத மாதிரி போயிட்டு அந்த பாத்ரூம்ல உட்காந்து the expression that you gave, the way you emoted, இப்படி அந்த அழுக வருது, என்னடா இந்த மாதிரி ஆயிடுச்சே. அதுக்கப்புறம் போய் தோத்துட்டே இருக்கேன் நீங்க சொன்னீங்க. பட் ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கீங்க. அது வெற்றி பெற்றுக்கிட்டே தான் இருப்பீங்க நீங்க. ஆனா அந்த scene was very difficult scene for anybody. ஏன்னா அவ்வளோ இமோஷன் இருந்துச்சு அதுல. How much Keerthi participate எனக்கு தெரியாது. ஆனா an actor to feel that scene, உண்மையிலே ஒரு வேதனையை மனிதன் எப்படி வெளிப்படுத்துவான் என்பது ரொம்ப தத்ரூபமா அழகா நீங்க சொன்னீங்க பிரதீப். Really, I really enjoy that part of it. And social messages இந்த படத்தில் இருக்குது. அதை பற்றி நான் கடைசியாக சொல்லிட்டு விடைபெறேன். அது மாதிரி Rohini, it very nice working with you. And அவங்க என்னை வந்து அடித்து பேசும்போது எனக்கு மனசில் உறுத்திச்சு, நான் சொல்லக்கூடாது இந்த டைலாக், கீர்த்தி தப்பான ஐடியா. அது மனசில் வந்து நான் I'm not that guy. எப்படின்னா ஒரு ஆண் இல்லாத பிள்ளையை வளர்த்துட்டீங்கன்னு சொல்றது it is not me, Sarathkumar will not say it. But இந்த கேரக்டர் சொல்றதுன்னு போது கொஞ்சம் வேதனையோடு தான் சொன்னேன், கீர்த்தி இது நெருடலாக இருக்கு கீர்த்தி அப்படின்னு. இல்லை, இந்த கேரக்டர் இது கரெக்டாக இருக்கும்னு சொன்னார். இல்லாட்டி I won't say that anybody. ஏன்னா தனிமையாக இருந்தாலும் சரி, if you're alone also, how you bring up your child, the way you bring up child is very important. The responsibility which everybody goes through in life. And working with Rohini, and once again ஒரு கிரேட் ஆக்டர்னு சொல்லுவேன். Then very body of work of Rohini is huge. And thank you Rohini for being there. And இது அந்த பார்க்கும்போதே வந்து அதான் முதல்ல பூக்கியா என்ன சொன்னீங்க, என்ன பார்த்து? ஆ ஆமாம், திடீர்னு வந்தார் சார், அவங்கள்ட்ட சொல்லணும்னு சொல்லு சார், யார் பூக்கி மேன் சார் அப்படின்னாரு ஏதோ. அப்போ எனக்கு என்னன்னே தெரில. இல்லை சார், இந்த மாதிரி ஒரு சில்ட் அவுட்டாக இருக்கீங்க சார். நான் எப்போதும் இப்படி தான் இருப்பேன். நான் ஆக்சுவலாக பார்த்தா இப்படி தான் இருப்பேன், டியூட்டில் இருக்க மாதிரி தான் இருப்பேன். பட் நிறைய பேர் தெரியறதில்ல. ஏன்னா அந்த உடம்பு கொஞ்சம் பெருசாக இருக்கனால கோபக்காரன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வெளிப்படுத்துறது கீர்த்தி தான். And then of course you sang well. And Niketh, thank you, it was great working with you. And Bharath, Vikram great. And இங்கே இருக்கிற எல்லாரும் முகங்களும் எனக்கு வந்து தெரிஞ்ச முகம். நான் ரொம்ப ட்ராவல் பண்ணியிருக்கேன் என் கூட almost 40 years of my life in cinema. நிறைய பேர் தெரிஞ்ச முகங்கள், பத்து பர்சனலாக ஒருத்தரையும் thank பண்ணுறதுக்கு காலங்கள் இருக்கு. எப்படி கீர்த்தி வந்து அந்த கதையை சொல்லும் போது the only thing I felt was a social message. But இது எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்கன்ற நெருடல் மட்டும் தான் எனக்கு இருந்தது. பட் அது வித் is கீர்த்தி நீங்க சொல்லிட்டீங்க, வித் is, இந்த என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டரோட வித் ஈஸோட இந்த சோஷியல் மெசேஜ் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு ரொம்ப அழகா நீங்க சித்தரிச்சு கொண்டு போயிருக்கீங்க. ரொம்ப கான்ட்ரவர்சிஸ் இந்த ஃபிலிம். கல்ச்சர் பத்தி நீங்க நிறைய பேசலாம். ஆனால் நீங்க கல்ச்சர் வந்து I think exploded into western culture. So அப்படி இருக்க காலகட்டத்தில் இந்த படம் வந்து ரொம்ப இதை பத்தி நம்ம திங்க் பண்ணி இதை தவறா சொல்லிட்டோம் அப்படின்னு நினைக்கணும்னு அவசியமும் கிடையாது. So many things that is happening in this entire society and world, which we cannot be scrutinizing and debating about all these things. So we give an entertainer with meaning. அது உதாரணம் சொல்ல போனா ரெண்டு மூணு இடத்துல சொல்லிட்டு விடைபெறேன். I don't take much of your time. இந்த இடத்துல வந்து பிரதீப்போட ஃப்ரெண்ட் அவரோட டிராவிட் மமிதா பைஜு பார்த்து பேசும்போது ரொம்ப கிளியரா சொல்லுவார், நீ சோறு தான் தின்றியா இல்லை வேற எதுவும் தின்றியான்னு கேட்பாங்க. That it show some of the people's feeling. உனக்கு எதுவுமே இல்லையா, இப்படிதான் இருப்பியா அப்படின்னு கேட்கறதுனால the director's point of view gone through the Dravid to ask that heroine. That is what a director's social consciousness. Very clear think பண்ணிருக்காரு. ரெண்டாவது, கார்ல டிராவல் பண்ணும்போது ஓ நீங்க தான் தியாகிங்க நாங்களாம் துரோகியான்னு சொல்லி அந்த ஃபீமேல் கேரக்டர் கேட்கிற மாதிரி மமிதா கேட்கறது ஒன்ஸ் அகைன் that's matter. நீங்களும் தியாகிகள், அவங்க மட்டும் துரோகிகளா, எங்களுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்குன்னு சொல்றது. So many thing I keep on saying. நான் அந்த படத்தை மூன்றரை தடவை பார்த்துட்டேன். என்ன அது மூன்றரை அப்படின்னா ஒரு கமலா தியேட்டர்ல அரை நாள் தான் ஒரு ஷோ வந்து பாதி வரைக்கும் பார்த்தோம், அது மூன்றரை. So every time I saw the film, every time, no exaggeration, no exaggeration. First time பார்த்ததோட second time இன்னும் பெட்டரா தெரிஞ்சது. தேர்ட் டைம் அதோட பெட்டரா இருந்துச்சு. இப்போ நாளைக்கு ஃபோர்த் டைம் கூட பார்ப்பேன். ஏன்னா every time there is something I'm noticing in the film which has been very consciously placed by both Pradeep and Keerthi நான் சொல்லுவேன். ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்காங்க இந்த படம் வந்து எவ்ரி வே சோஷியலா எல்லாமே அவங்க பார்த்திருக்காங்க. இந்த social conscious very clear responsibility இருந்திருக்கு. இது என்ன சொல்றோம் அப்படின்னு வந்து ரொம்ப கிளாரிட்டியோட இது நடக்கின்ற ஒன்று. ரெண்டாவது, என் கேரக்டர் மூலமா அந்த ஆணவ கொலை பத்தி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நடக்கின்ற ஒன்றை பத்தி தான் அவங்க சொல்றாங்க. டச்சிங் வெரி டெலிகேட்லாம் கிடையாது. நடக்கின்ற ஒன்றை என் கதாபாத்திரத்தின் மூலமாக வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. அது கூட கடைசியில என்னாச்சு, நான் வருத்தப்படுறதா வச்சிருக்காங்க என்ன, it is not ரைட்ன்றத என் மூலியமா சொல்ல வச்சுட்டாங்க. நான் எனக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்றதை அவர் உணர்ந்து அவர் வச்சிருக்காரு. தாலி கட்டுறது ஒருத்தன், அப்புறம் நீ படம் பார்க்காதவங்க ஸ்பாயிலர் ஆயிடும் அப்படின்னு சொல்ல சொல்லி தெரிஞ்சு போய் புள்ள பத்தி ரூம் தர முடியா அப்படின்றதுலாம் that shows Keerthi is responsibility. இதை சொல்லி ஆகணுன்றது ஃபீல் பண்றார். பட் சேம் டைம் வந்து புரட்சிகரமா சொன்னா கூட இது நடக்கணுன்ற அவசியம் கிடையாது, நடக்கக்கூடாதுன்ற அவசியம் கிடையாது. It can happen, it may not happen, it need not happen, but it can happen. Don't say it cannot happen, it can happen. ஏன்னா இன்னைக்கு வந்து என் பையன் வந்து நைட்டு 10:30 மணி 11 மணி போனானா, எங்கடா போயிட்டு வரேன்னு கேட்டா, இல்ல டேடி காஃபி போனேன். டேய் 11 மணிக்கு எவன்டா காஃபி குடிக்க போவான்? வந்து அப்படியே குட் நைட் சொல்லாம ரூம்ல போய் லாக் பண்ணிட்டு கேட்பேன். Daddy I don't drink daddy. டேய் உன்னை ட்ரிங்க் பண்ணு கேட்டேனா? So the communication level with youngsters today different, they are different. அவங்களை விட்டுணும். They know responsibilities are there, they will be responsible when the parents are there to guide them from the behind. So எனக்கு வந்து கீர்த்தி வந்து கதை சொல்லுமோ அதான் கேட்டேன். கீர்த்தி, நான் வந்து ஒரு அப்பான்னு சொல்லிட்டீங்க, ஹீரோயினுக்கு அப்பான்னு சொன்னீங்க, ஹீரோயினுக்கு அப்பான்னு நான் பண்ண மாட்டேன் கீர்த்தின்னு சொன்னேன். இல்லை இல்லை சார், கதையை முதல்ல கேளுங்கனாரு. ஃபுல்லாக வந்து கதையை ரொம்ப பொறுமையாக வந்து சொன்னார். சொல்லும் போது I like the way this character. ரெண்டாவது, இந்த படத்துல வந்து ஒரு ஜூபிலியன் சரத்குமாரை காமிச்சிருக்காருன்னா it is கீர்த்தி தான். அது கீர்த்தி செதுக்கிய சரத்குமாரை இந்த படத்தை நீங்க பார்த்திருக்கீங்க. எனக்கு இந்த கேரக்டர் கொடுத்தா வேற மாதிரி திங்க் பண்ணியிருக்கலாம், மை மைண்டுக்கு வேற மாதிரி நடிக்கலாம்னு தோணி இருக்கும். ஆனா Keerthi right from the beginning sir உங்களை ஜாலியா ஒரு மனுஷனா பார்க்கணும் சார். நாங்க நிறைய பேர் என்னோட ரசிக பெருமக்கள்லாம் பார்க்க ரொம்ப நாளும் என் கூட 40 வருஷம் டிராவல் பண்றேன். ஆனா அந்த கையில வந்து அந்த முதல் என்னது அது தண்ணி அடிக்கிற சீன்ல ஏதோ மாற்றி பண்ண அப்பளம் அப்பளம் மாதிரி இருக்குது. அதை வச்சுக்கிட்டு எப்படி நான் திங்க் பண்ணீங்க, இப்படிதானே தண்ணி அடிப்பாங்க நிறைய பேர் ஆரம்பத்தில் அப்படின்னு அப்படியே கேட்டுக்கிட்டேன். So lot of things has thought. அந்த ஜம்ப் பண்ணி போறது, ட்ரியோ ட்ரியோ ட்ரியோன்னு சொல்லிட்டு போறது. அப்படி என் வாழ்க்கையின் பயணத்தில் வந்து நான் வாழ்க்கை துவங்கினது வந்து சைக்கிள்ல தான். இந்த சைக்கிள் பாயின்றத இந்த இடத்துலையும் பால்வளத்துறை அமைச்சர் ஐயோ வாயில போட்டுக்கப்பா அது என் தேருன்னு சொல்ல வச்சது. அப்படியே வரிசையா டைலாக் எல்லா டைலாக்கும் சொல்ல முடியும் கீர்த்தி. இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம், அதை தனியா நம்மளாம் உட்காந்து அரட்டை அரங்கு மாதிரி பேசுவோம். Lot of things to speak and the entire unit, right from the producers and Niket Sari, Purnima Sari and Bharat, the music director, and that's Mamita. Mamita இருக்கும் போது தான் சொல்லணும். I thought you left, I thought you got flown off to Hyderabad நினைச்சேன் நான். ஏன்னா என் மனைவி வந்து அவங்க நடிக்கிறேன்னு சொன்னாங்க. அம்மா பொய் சொல்லாதம்மா, அவங்க இன்னைக்கு இங்கே ஃபங்க்ஷன்ல இருக்காங்கன்னு. அப்படியே அவங்க இருக்கேன்னு சொன்னாங்களே, சொல்லுவாங்க அப்படிதான், நான் இங்கே இருப்பாங்க இன்னைக்கு அப்படின்னு. So Mamitha, really the scene I like was talking about Pradeep. I have to give this comment and leave the stage. And before you ask the dude, my dude about Sarathkumar, எந்த dude, for me my dude is my father. அந்த கேள்வி கேட்டுறாதீங்க.
Mamitha, the scene, the excellent performance. I've been watching you. நீங்க பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சது அகைன் the breakup. நீ பிராங்க் எதுவும் பண்ணலடா அப்படின்னு கேட்பீங்கல்ல, அப்படியே பார்த்துட்டு இருப்பார். Then you know realise. அதுக்கப்புறமும் when you meet him for the last time before he leaves in the bike, திரும்பிட்டு you would have given a gasp. அந்த பெயினை வந்து you showed it there. That is an actor. That is an actor. You realized how to perform brother. It was not what is written on the script. It is what you felt about the script and what you felt as Kural. அது ரொம்ப பிரமாதமா தெரிஞ்சது. Next meet I will definitely talk more about all these things. Everybody, the entire unit worked as a great team, and the team work has really worked well, and audience enjoy பண்ணிருக்கீங்க. போய் பாருங்க. இந்த படத்தை வந்து 10 தடவை பார்த்தாலும் சளைக்காது. Every time you find something new in this film. I can guarantee that. அது சொல்ல முடியும். அதனால இந்த படத்துல இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். And I'm also getting to the fans of Pradeep. அவங்க வந்து என்னை பார்த்து dude டூடுன்றாங்க. இப்போ அப்புறம் dude ஆயிட்டேன், நான் ஒரு dude ஆயிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் படத்துல யாரோ நவீன் சாரும் ரவி சார் நடிச்சா ஒரு லவ்லி தீபிகா படுகோனே மாதிரி ஹீரோயின் வச்சு எனக்கு சாங்லாம் கூட பண்ண ரெடி. இந்த கேரக்டர் உங்களால பண்ண வைக்க முடியுமா? அது கூட என்ன பண்ண வைக்க முடியலையா? ஏன்னா நான் ஐஸ்வர்யா ராய் கூட நடிச்சிட்டேன். Niket, don't feel jealous about it. Aishwarya ராய்க்கு நான் வந்து நடிச்ச கணவனா நடிச்சிருக்கேன். அதனால கேட்கறேன். அது நவீன் சார் ரவிக்கு இப்போ இந்த மாதிரி சமயத்தில் கேட்க முடியும். ஸோ அடுத்த படத்துல அதெல்லாம் கொஞ்சம் திங்க் பண்ணுங்க. நான் அவங்களோட அழகிகள் இல்லையான்னு கேட்டா இருக்காங்க. You decide, you decide, that's nothing. You decide who you want to be my pair and all that. And song வந்து சாயை வச்சுக்கலாம், நோ ப்ராப்ளம். நல்லா போற மியூசிக். ஸோ அது ஓகே. பிரதீப் பண்ணா நம்ம வந்து கேட்டுக்கணும், கொஞ்சம் அட்வைஸ் கேட்டுக்கலாம். ஸோ அது ஒன்று பண்ணுங்க. அண்ட் டெய்லி ஒன்ஸ் அகேன் அன்பு ஊடக சகோதரர்களுக்கு அங்கேருந்து இங்கே வந்திருக்கேன் நான். எப்போதுமே நல்லவைகளை நல்ல கருத்துக்களை மக்களிடம் எடுத்து செல்வது உங்களுடைய கடமை. ரொம்ப சிறப்பா இந்த படத்தை யுனானிமஸா நீங்க சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. எனக்கு ஃபோன் பண்ணி தலைவா சூப்பரா பண்ணிருக்கீங்கன்னு சொன்னீங்க. எனக்கு அனைத்து சகோதரர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி, ஆடியன்ஸ்க்கு நன்றி, இந்த பத்திரிகை சகோதரர்கள் நன்றி, ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. மீண்டும் ஒரு belated Deepavali greetings to everybody and many more success to the entire team. Entire டீமோட பார்ட் 2 மாதிரி எடுக்க சொல்றாரு, dude 2ன்னு இல்லை, அது மனசுக்குள்ள அப்படிதான் நினைச்சுக்கோங்க. இருந்தாலும் let this team work again, because it's become a family than a movie outing. We have really all worked together, and small small thing we should discuss and do it. எனக்கு இது ஒண்ணே ஒன்று தான். ஃபர்ஸ்ட் சீன் எனக்கு கொடுத்தது கீர்த்தி, த டஃபஸ்ட் சீன் என்னை பொறுத்த வரைக்கும். முதல்ல வந்து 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 வேற ஒரு பையனை லவ் பண்றேன்னு சொன்ன சீன் தான் first scene. I have not even got into the character. இது எப்படி பண்ணணும், இந்த கேரக்டர் என்ன பண்ணும், சிரிக்குமா அழுகுமா, என்ன மாதிரி டெலிவரி இருக்கும், அதெல்லாம் புரியாம அன்னைக்கு பண்ணுங்க தலைவா, don't worry, you can do இட்னு Niketh and Keerthi encourage me to try different ways. ஒரு 5-6 தடவை டேக் போய் இது நல்லா இருக்கு, அது நல்லா இருக்கு, இதே நல்லா இருக்கு, மெயின்டைன் பண்ணலாம்னு சொல்றதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Once again, thank you all for being here. நன்றி, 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 thanks, நன்றி.